மீனம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் சனி நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதி முதல் தான் சனி முழுவதுமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் கூட ஒரு சில மாதங்களில் சனி வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் விரயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து விரயத்தில் அமர்ந்து பிறகு வக்ரம் நிவர்த்தி பெற்று மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜென்மராசிக்குள் முழுவதுமாக நுழைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களுக்கும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைகிறதோ இல்லையோ உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் வாய்ப்புகள் இல்லை. எனவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ஓராண்டு காலத்திற்கு அதுவாகவே நடக்கின்ற நல்லவர்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவிற்கு சமகிரகமாகவும் சகாயமானவராகவும் சனி இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் சனி அதிபதியாக திகழ்கிறார். ஒன்பது கிரகங்களிலேயே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு செவ்வாய் மற்றும் சனி போன்ற மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு. இந்த வகையில் உங்களுடைய ராசிநாதனான குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனியினுடைய சுபபார்வைகளாலும் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். முன்னேற்றங்களை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை சனி பார்த்து பலப்படுத்துவதால் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய மனதில் துடிதுடிப்பும் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் உத்வேகமும் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் பஞ்சாயத்துகள் பிரச்சனைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்துமே விலகி சாதகமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை காணக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் உங்களுடைய முன்கோபத்தை குறைத்து கொண்டு பல்வேறு விதங்களான காரியங்களை திறம்பட கையாளுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அனுபவம் இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சனி மூன்றாம் இடத்தை பார்த்து உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை மதிநுட்பத்துடன் துல்லியமாக நுணுக்கமாக கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படப்போவதால் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே நீங்கும்.
சனியின் அமைப்பு காரணமாக அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுப்பதால் இந்த நேரத்தில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுபவிசேஷ காரியங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்தை சனி பார்த்து பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல ஏற்றங்கள் கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பேச்சில் வார்த்தைகளில் பக்குவம் வெளிப்படும். நீங்கள் எல்லா விதமான பணிகளையும் பாராட்டுகளையும் புகழுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அனுபவங்களை இந்த நேரத்தில் சனி உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த தருணங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி உங்களுக்கு சாதகமாக இனிதாக நிறைந்து அமைவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அபரிவிதமான கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்யப்போவதால் அதிலிருந்து கொண்டிருக்கின்ற இன்னல்களை இடர்பாடுகளை முற்றிலுமாக விளக்குவதற்கான திறன் முழுவதுமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஜீவனாதிபதியாக கர்மாதிபதியாக திகழக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்தை பலமாக பார்த்து பலப்படுத்துவதால் கர்மஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் துவங்குவதற்கான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வசதிகளும் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் அகல கால் வைக்காமல் உங்களுக்கு அனுபவம் நிறைந்த பணிகளில் மட்டும் நன்கு திட்டமிட்டு முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாகவே ஏழரை சனி காலகட்டத்தின் ஜென்மசனி ஆதிக்கம் ஆரம்பித்தாலும் வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக தீர்க்கமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளும் தொல்லைகளும் வரலாம். ஆனால் அவைகள் அனைத்தும் அதுவாகவே நீங்கி நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே ஜென்மசனியின் ஆதிக்கம் ஆரம்பித்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய சனி துல்லியமாக உறுதி செய்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நடுநிலை தவறாத நீதி தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் எல்லாவிதமான விஷயங்களிலும் சிறு சிறு சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் எளிதில் கிடைக்கும். உங்களுக்கு விரையாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அந்த அளவுக்கு சாதக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லையென்றாலும் சனி இன்னும் முழுவதுமாக ஜென்மராசிக்குள் நுழையவில்லை. எனவே இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் சுமார் ஒரு ஆண்டு காலகட்டத்திற்கு இருக்காது. ஆனால் அதற்கு பிறகு சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சனி உங்களுக்கு அறிவுறுத்துகிறார்.
இந்த தருணங்களில் சனி மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் முழுமையாக நுழையாத அமைப்பு காரணமாக அதுவாகவே நடந்தேற்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கண்டிப்பாகவே புதிய கடன்களை வாங்காமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் கண்டிப்பாகவே அது சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய சொத்துக்களை விற்பதன் மூலமாக புதிய சொத்துக்களை வாங்குவதில் முதலீடு செய்வது சிறப்பு என்பதை சனி அறிவுறுத்துகிறார். நீங்கள் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளை சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாகவே இல்லை. சொத்துக்கள் லாபகரமாக விற்பனையாகிறது என்று நினைத்து வீண் விரய செலவுகளை அனாவசியமான செலவுகளை மேற்கொள்வதை தவிர்த்தல் நல்லது என்பதை உணர்ந்து முதலீடுகளாக மாற்றிக்கொண்டால் அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். வானியலில் இருக்கக்கூடிய நமக்கு தெரிந்த நவக்கிரகங்களிலேயே நடுநிலை தவறாத நீதி தவறாத நாயஸ்தராகவும் நீதிமானாகவும் செயல்படக்கூடிய சனியின் அமைப்பு மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சிக்கல்களை நீங்கள் சிந்தித்து செயல்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடன் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் இடர்பாடுகள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி நுழைந்தாலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு பலமாக மே மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான குருவிற்கு பலமான இடமான நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். சனி உங்களுடைய ஜென்மராசிக்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முழுவதுமாக நுழையும்போது உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முழுவதுமாக சனி ஜென்மஸ்தானத்திற்குள் நுழையும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் கேதுவும் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ராகுவும் பயணித்துக் கொண்டிருப்பார்கள். ராகுகேதுக்களின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விரய சனியின் ஆதிக்கம் முடிந்து ஜென்மசனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மற்ற கிரகங்கள் பலமாக சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்களோ சிக்கல்களோ ஜென்மசனி காலகட்டத்தில் இருக்காது.
என்றாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த விரயசனி காலகட்டத்தில், அதாவது கடந்த இரண்டரை ஆண்டுகளில் ஏற்பட்ட சிரமங்களை விட கூடுதலான கஷ்டநஷ்டங்களும் சிக்கல்களும் இருக்கும். எனவே விரயசனி காலகட்டம் முடிந்து ஜென்மசனி துவங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது ஏழரை சனி காலகட்டத்தின் கடுமையான காலகட்டமான இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டி இருக்காது. எனவே ஜென்மசனி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நன்கு சிந்தித்து செயல்பட்டால் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளை நிறைந்து பெற முடியும். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை தவிர்த்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களையும் கண்டிப்பாகவே நீங்கள் சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும் என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் முழுமையாக நுழையாத காரணத்தால் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கு உகந்த நாளான சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களால் முடிந்தால் மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய விதத்தில் இயலாதவர்களுக்கு அன்னதானம் அல்லது உதவிகளை செய்வது மூலமாக உங்களுக்கு நல்லபல நன்மைகளை சனி அள்ளிக் கொடுப்பார்.